இலங்கை அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. உண்மைக்கும் சந்தோஷமான விஷயம். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழர் தாயகங்களில் இருக்கிற 4 பிரதான கரையோர இடங்களில் கிட்டத்தட்ட 6000 ஏக்கர் காணியை வந்து அரசாங்கம் கையகப்படுத்த போகிறதா அறிவிச்சிருந்தது. இது தொடர்பான பல செய்திகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னுடைய யூடியூப் சேனல் கூட இதை விளக்கமாக நான் போட்டிருந்தேன். நான் என்ன செய்வோம் பண்ணலாம். இதற்கான கால அவகாசம், அதாவது 1950ஆம் ஆண்டளவில் வந்த, அதாவது பழைய காணி அபகரிப்பு சட்டத்தின் கீழால இந்த வர்த்தகமானி வெளியிடப்பட்டிருந்தது. அதாவது அந்த சரத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த உரிய அத்தாட்சிகள் உறுதிப்படுத்தப்படாத நிலையில் அல்லது உரிய காணிக்குரியவை இல்லாத நிலையில் அந்த காணிகள் வந்து அரசாங்கத்தால் கையகப்படுத்த முடியும் என்று சொல்லி எத்தனை வருஷத்துக்கு முன்னர் அந்த சட்டத்தை பயன்படுத்தி இந்த வர்த்தகமானி வந்து வெளியிடப்பட்டிருந்தது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் யுத்தம் முடிவடைஞ்சு, அதாவது ஆயுத போராட்டம் மௌனிச்ச இடமான முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை தமிழினத்துக்கு எதிராக எங்க அநீதி இழைக்கப்பட்டதோ அந்த இடத்துல தான் கிட்டத்தட்ட 900 ஏக்கர் காணிகள் வந்து அரசாங்கம் கையகப்படுத்த முயற்சி செய்தது. அது சில வேளை அரசியல் காரணங்களுக்காகவும் இருக்கலாம். ஆனால் அவர்கள் வெளி உலகத்துக்கு ஒரு சாயமாக சொன்ன விடயம் என்னென்னு சொன்னால், பழைய சரத்தின் காணி கையகப்படுத்த சட்டத்தின் கீழால உரிய அத்தாட்சி இல்லாதவர்கள், உரியவர்கள் இல்லாத காணிகளை வந்து அரசாங்கம் பொறுப்படுத்தி செய்ய போறோம்னு சொல்லி. இப்போ இந்த வர்த்தகமானி என்னன்னு சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வடகிழக்கில் இருக்கிற Tamil பிரதிநிதிகள் பல பேர் அந்த தலையீட்டின் காரணமாக, முக்கியமாக மக்கள அழுத்தங்களின் காரணமாக என்னென்னு சொன்னால், அரசாங்கம் கொடுத்த காலப்பகுதி காணாது யாருக்குமே. 3 மாதத்துக்குள்ள இந்த காணி எல்லாத்தையும் உறுதிப்படுத்தணும், அதுக்குரிய உறுதி பத்திரங்கள் எல்லாத்தையும் கொடுக்கணும், அத்தாட்சிப்படுத்தணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் காணிகளை பறிப்பேன்னு சொன்னால் அதை யாராலையும் முடியாத ஒரு காரியம். மே மாதம் மார்ச் மாதம் விட்ட வர்த்தகமானிக்கு ஜூன் மாதத்துக்குள்ள காலக்கெடு கொடுத்து செய்யணும்னு இல்லை. ஏன்னு சொன்னால் அரசாங்கத்துக்கே தெரியும் சில முக்கியமான ஆட்கள் எல்லாம் புலம்பெயர் தேசங்கள் இருந்தது. அப்போ போன வருடம் இதுக்கான ஒரு முன்னறிவித்தோடு அரசாங்கம் விட்டதுன்னு சொன்னால், எதிர்வரும் ஏப்ரல் மாதங்களில் உங்களுக்கு சொத்து வரிகள் வந்து அறிமுகப்படுத்தப்படுறது இருக்க காரணமாக உங்களோட சொத்துக்களை உறுதிப்படுத்தணும். முக்கியமாக காணி நிலங்கள் பூமிகளை வந்து உங்களோட பேர்களில் உரிமத்தை எடுத்துக்கொண்டு அதில் சரியான முறையில் அத்தாட்சிப்படுத்தணும்னு சொல்லி அரசாங்கம் போன வருடமே சொல்லியிருந்தது. அப்போ புலம்பெயர் தேசங்களிலிருந்து நிறைய பேர் அதுக்குரிய ஏற்பாடுகள் செய்தவர்கள். அதே மாதிரி இந்த வருஷம் மே மாதம், அதாவது மார்ச் மாதம் 3ஆம் மாதம் சத்தம் இல்லாமல் காதும் காதும் வச்ச மாதிரி வர்த்தமானி வெளியிட்டு, அது முக்கியமாக தமிழில் இல்லாமல் ஆங்கிலத்திலையும் சிங்களத்திலையும். ஸோ இது வந்து பெரும்பாலான Tamil மக்களால் இது புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயம். அப்போ இது மெல்லமாக அரசியல் ரீதியாக வெளியே கசியும் போது தான் மக்கள் உஷாரானது. அப்போ புலம்பெயர் தேசங்களில் இருக்கிறவங்க இப்போ உதாரணத்துக்கு இந்த காணி கையகப்படுத்தல் சட்டம், அதாவது அந்த காலத்தில் 1950ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து கொன்றப்பட்ட சட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உரிய ஆவணங்கள் இல்லாத பட்சத்தில் வந்து உறுதிப்படுத்த முடியாத நிலையில அரசு அதை உள்வாங்கலாம் தங்களுக்குள்ள. அதே மாதிரி உரிய ஆள் இல்லாட்டியும் அதை அரசு உள்வாங்கலாம். அப்போ இதை அடிப்படையாக கொண்டு அரசு என்ன யோசிச்சுன்னு சொன்னால், இப்போ யுத்தத்தில் நிறைய பேர் உயிர் நீத்திட்டாங்க. அதுவும் முக்கியமாக முள்ளிவாய்க்கால 900 ஏக்கர், மிச்சதெல்லாம் சேர்த்து தான் 5900 ஏக்கர். அப்போ முள்ளிவாய்க்கால் மட்டும் 900 ஏக்கர் வைங்களேன். அப்போ இதில் முக்கியமான ஆட்கள் உயிர் நீத்திட்டாங்கன்னு சொன்னால் அந்த காணிகள் வந்து யாருமே இட்டு அனாதரவாக தான் இருக்குது. அதே போல இப்போ Tamil தரப்பு மக்களோட கருத்து என்னன்னு சொன்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், இறுதி யுத்தத்தில் நாங்கள் எங்களோட உயிரை கொண்டு வந்ததே பெரிய விஷயம், இதுக்குள்ளே எங்கே நாங்கள் அத்தாட்சி ஆதாரமாக எடுத்துகிட்டு வரப்போகிறோம். அப்போ இதுக்கான கால அவகாசம் வேணும்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அரசாங்கத்தில் நடைமுறை சரியானதாகவும் கால அவகாசம் வேணும்.
அப்போ இதை அடிப்படையாக கொண்டு பிரதமரோட நடந்த கலந்துரையாடல் பேச்சுவார்த்தைக்கு அடுத்து இந்த வர்த்தகமானி வந்து தாங்கள் ரத்து செய்ததாகவும் அதை மீள பெற்றுக்கொள்கிறோம்னு சொல்லி அறிவிச்சாச்சு உத்தியோகபூர்வமாக. இருந்தாலும் பிரதமர் இன்னொரு கருத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், காணியை அபகரிக்கிறதுன்றது வந்து எங்களோட நோக்கம் இல்லை. தமிழராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எங்களோட காணியை அபகரிக்கிறது எங்களோட நோக்கம் இல்லை. காணிக்குரிய உரிமங்கள் அத்தாட்சிகளை எடுக்கிற வழிமுறைகளை மிக விரைவாக பார்க்கணும். அதை உறுதிப்படுத்தி உத்தியோகபூர்வமாக நீங்கள் பதிய வேண்டிய இடத்துல பதிவு செய்து உங்களோட பேரில் வச்சுக்கொள்ளுங்க. மற்றும்படி அந்த காணிகள் வந்து அரசாங்கம் கட்டாயத்தில் பறிக்கணும், கட்டாயத்தில் கையப்படுத்தணும் எங்களுக்கு இல்லை. உரியவர்களோட கையில் உரியவர்கள் ஒப்படைக்கணும். இப்போ அவட மறைமுக கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த காணிகள் வந்து இப்போ புலம்பெயர் தேசங்களே இருக்கிறாங்க. ஒரு 15 ஏக்கர் காணியை எடுத்து விட்டுட்டு புலம்பெயர் தேசங்கள் இருக்காங்க. ஆனால் நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, போலி பத்திரங்களை உருவாக்கி அந்த 15 ஏக்கர் காணியை எடுத்துட்டாங்கன்னு சொன்னால் இப்போ அரசாங்கத்தோட சண்டை பிடிக்காம நீங்கள் அவங்களுக்கு போய் சண்டை பிடிக்கணுமா? யோசிச்சு பாருங்க. அப்போ அவட மறைமுக கருத்து என்னன்னு சொன்னால், உரியவர் கையில் அந்த காணி போகணும், இல்லைன்னு சொன்னால் அரசாங்கம் தான் பாதுகாக்கணும். அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்னு சொன்னால், இப்படியான ஒரு வரப்பிரசாதம், அதாவது உங்களுக்கு வந்து இந்த வர்த்தமானி ரத்து செய்த கையோட பேசாமல் விட்டுட்டு இருக்காம புலம்பெயர் தேசங்கள் இருக்கிற நீங்கள், அதாவது மேலத்திய நாடுகளில் இருக்கிற நீங்கள், வேலைக்கணக்கில் நாட்டுக்கு இருக்கிற நீங்கள் தயவு செய்து அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. என்ன யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேறு வீடியோக்கெல்லாம் நான் போட்டிருக்கேன். இல்லாட்டி மற்றவற்றாக சொல்லியிருப்பாங்க. இல்லாட்டி தேடுதளத்தில் போயிட்டு நீங்கள் அதை செய்யுங்க. இலங்கையில் காணிகளுக்கு வந்து அத்தாட்சி பத்திரம் எப்படி எடுக்கணும், என்ன செய்யணும், பவரப்பட்டாணி எங்கே எந்த எம்பசி எந்த ஏஜென்சியில் போய் கதைக்கணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் எல்லாம் வந்து நான் தெளிவாக சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அப்போ நீங்கள் இருக்கிற நாடுகளில் இருந்து கொண்டே அந்த பவரப்பத்தாணியை வந்து கொடுக்குறக்குரிய வழிமுறைகளை பாருங்கள். இப்போ லீவில் போய் வரக்கூடிய பிரச்சனை இல்லை. இந்த வர்த்தமானி ரத்து செஞ்சாங்க, நீ காணி தப்பிட்டு விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ பிரதமர் மறைமுகமான கருத்தின்படி முதலீட்டாளர்கள் எந்த பக்கத்துலேருந்து வரலாம். அது நாட்டுக்குள்ளேயும் இருக்கலாம், வெளிநாட்டிலையும் இருக்கலாம். போலியான பத்திரங்களை கொண்டு வந்து நீங்கள் இல்லாதவர்கள் காணி அரைஞ்சு நீங்கள் ஒரு 20 ஏக்கர் காணி வச்சிருக்கீங்கன்னு சொன்னால் அந்த 20 ஏக்கர் உங்களுக்கு தெரியாமல் உறுதிகள் எழுதி எடுத்துட்டான்னு சொன்னால் என்ன செய்வீங்க? நீங்கள் யுத்தத்தில் உறுதியெல்லாம் தொலைச்சிட்டீங்க, வெளிநாட்டில் வந்து இருந்துட்டீங்க, நாட்டுக்கும் போயிடல, என்ன செய்வீங்க? அதால் பவரப்பத்தாணி என்ற ஒன்று யூஸ் பண்ணி தயவு செய்து உங்களோட காணிகளை, இது நல்ல சந்தர்ப்பம். வர்த்தமானியை நீங்கள் அவங்க மேலே பெற்ற பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரீயான ஒரு இடம் ஒன்று இருக்குது. டக்குன்னு உங்களோட ஏக்கரை உறுதிப்படுத்தி நிலவை அளவு திணைக்களங்களுக்கு போயிட்டு சேவையை கூப்பிட்டு உங்களோட வேலையில் பாருங்க, குயிக் பண்ணி இப்படியே விட்டுட்டு இருக்காங்க. அதோட வடக்கு கிழக்கு தாயகத்திலேருந்து தமிழ் மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறோம் இந்த வர்த்தமானியை மூளை பெற்றதுக்காக. Tamil மக்களோட உணர்வு உணர்ந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அவங்க எடுத்து வச்சு முன் வச்ச ஒரே ஒரு கருத்து தான் அது அந்த வர்த்தமானியை மீள பெற உதவி வச்சிருக்கிறேன்டா. இறுதி யுத்தத்தில் இனப்படுகொலை நடந்திருக்கு. அந்த சந்தர்ப்பத்தில் உயிரை பிடிச்சி வந்து பெரிய விஷயம். இதுக்குள்ள எங்கிருந்து அத்தாட்சி ஆதாரங்களை கொண்டு வர்றது ரெண்டு பல தடவை பேச்சுவார்த்தைகள் அங்கே நடந்திருக்கு. ஆனால் இந்த ஒரு விஷயம் தான் அந்த அரசாங்கத்தை கொஞ்சம் யோசிக்க வச்சிருக்குது. ஸோ அந்த ரீதியில் வந்து அதை மீள பெற்றுட்டாங்க. ஆனால் நான் மீண்டும் சொல்கிறேன், மீள பெற்றேன்னு சொல்லி இருக்காமல் தயவு செய்து புலம்பெயர் தேசங்கள் இருக்கிறீங்க, நாட்டுக்கு போயிடுமென்னா போய் உடனடியாக உங்களோட காணிகளை உறுதிப்படுத்தி அதுக்குரிய அத்தாட்சி ஆவணங்களை எடுத்து வச்சு உங்களோட சொந்தங்கள்ட்ட கொடுத்துட்டு வாங்க, அல்லது நீங்கள் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அப்படி இல்லை, இங்கே புலம்பெயர் தேசத்தில் இருந்து உங்களுக்கு போக முடியாத ஒரு சந்தர்ப்பம் இருக்குன்னு சொன்னால் இங்கத்தைய தூதரகங்களுக்கு போயிட்டு பவரப்பத்தாணிகள்னு சொல்லியிருக்குது. அது நீங்கள் யாரையும் முன்வைக்கலாம், உங்களோட நண்பரை முன்வைக்கலாம், சகோதரங்களை முன்வைக்கலாம், தாயப்பை முன்வைக்கலாம். அதாவது உங்களோட காணி தொடர்பான முழு உரித்தமும் உத்தியோகபூர்வ முழு அதிகாரமும் வந்து உங்களோட அண்ணனுக்கு கொடுக்குறேன், தம்பிக்கு கொடுக்குறேன், அக்கா கொடுக்குறேன், அம்மா, சித்தி, சித்தப்பா, நண்பன், தோழன் எல்லாருக்கும் கொடுக்கலாம்.
இப்போ அதுகளை உறுதிப்படுத்தி இன்னார் ஒரு ஆளை வச்சு, அதாவது சொல்லுவாங்க பினாமி வைக்கிற மாதிரி தான் இது பௌரபத்தானி வந்து குறிப்பிட்ட ரெண்டு வகை இருக்குது. அதை நீங்கள் யோசிச்சு செய்யணும். முழுசாக எல்லாம் கொடுக்கலாம். அதாவது உங்களோட வங்கி கணக்குலேருந்து உங்களோட சொத்து உடைமைகள் அனைத்தையும் அவருக்கு அனுபவிக்கிற அதிகாரத்தோடையும் கொடுக்கலாம். அல்லது குறிப்பிட்ட ஒரு இந்த நிலத்தை மட்டும், அதாவது முள்ளிவாய்க்காலில் இருக்க என்னுடைய 10 ஏக்கர் காணி தொடர்பான பதிவு விவரங்கள், இந்த நில ஆய்வு தொடர்பான முழு உரித்தும் இவருக்கு இருக்குது என்று சொல்லியும் கொடுக்கலாம். அப்போ அதுகளை கொஞ்சம் பார்த்து தயவு செய்து உங்களோட காணிகளை இந்த சந்தர்ப்பத்தில் உறுதிப்படுத்தணும். ஏன்னா இந்த வர்த்தமானி மீள ரத்து செய்யப்பட்ட பிறகு எங்களோட தமிழ் அரசியல்வாதிகள் வாய் வச்சுட்டு சும்மா இருக்கல. இப்போ என்ன நானே 2-3 செய்தி பார்த்துட்டு நாங்கள் ஜெயிச்சிட்டோம், பண்ணிட்டோம், அரசாங்கம் தோத்துட்டு, அரசாங்கம் பின்வாங்கிட்டு ஏதோ பல்குழல் பீரங்கியை கொண்டே அடிபட்டு யுத்தத்தில் பின்வாங்கின மாதிரி தான் வேற கருத்து. அரசாங்கம் சிங்கள பேரினவாதம் இப்படி பறிக்கிருந்த காணிகளை விட்டு தருதுன்னு சொன்னால் அது ஒரு சந்தோஷமான விஷயம். நன்றி தெரிவிச்சா வெளியே வந்த மாதிரி இருக்கும். முடிஞ்ச ஒரு விஷயத்தை ஊதி பிரிப்பிக்கிறது இவங்கள் தான். என்னத்துக்கு இந்த விதண்டாவாதம்? அவங்க காணியை விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? தமிழ் அரசியல்வாதிகள் மக்களுக்கு தெளிவூட்டல் ஒன்று கொடுக்கணும். இந்த காணிகளை நீ பாதுகாக்கணும், அரசாங்கம் கை வைக்காம என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு சொல்லி அதுக்கான நடைமுறைகளை பின்பற்றணும். அதை விட்டுட்டு அரசாங்கம் பின்வாங்கிட்டு முன் வாங்கிட்டு கொண்டு ஏதோ மல்டிபிளில் போயிட்டு அடிபட்ட மாதிரி. அதாவது இவங்கள் அரசாங்கம் Tamil அரசியல்வாதிகள் வந்து வாயை சும்மா வச்சுட்டு இருக்கிறாங்க. மக்களே, நீங்கள் தயவு செய்து புலம்பெயர் தேசங்களில் இருக்கிறவங்க உங்களோட காணிகளை உறுதிப்படுத்துறதுக்கான முழு மூச்சான நடவடிக்கை எடுங்க என்று சொன்னால் சொல்லல. இந்த இவங்கள் போடுற கூத்துக்கு திரும்பவும் வர்த்தமானி எதுவும் திருத்தங்களோட வரலாம். அதால் உடனடியாக உங்களோட காணிகளுக்குரிய அத்தாட்சி பத்திரங்களை ஒரு வருஷத்துல எடுக்க பாருங்க. ஏன்னு சொன்னால் கடந்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டிருந்தது 3 மாதம் அவதானத்தில் உங்களால் உறுதிப்படுத்த முடியலன்னு சொன்னால் அரசாங்கம் காணியை கையப்படுத்தும். அப்புறம் 6 மாதத்துக்கு உங்களுக்கு டைம் இருக்குது, அதுக்குள்ள உறுதிப்படுத்தினா அது சட்ட ரீதியாக நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். அப்படி முடியாத பட்சத்தில் வந்து ஒரு வருடத்துக்குள்ளே நீங்கள் அப்பீல் செய்யலாம்னு சொல்லித்தான் அதில் சரியான கருத்தொண்டு இருந்தது. அப்போ திடீரென்று இது மீள பெற்றிருக்குன்னு சொல்லி இதில் சில எவ்வளோ உட்பூசலும் இருக்கலாம். அதால் தமிழரசு வாயை வந்து சும்மா வச்சுட்டும் இருக்க மாட்டாங்க, சரி பீத்தி கொண்டு இருப்பாங்க. அதால் நீங்கள் உங்களோட காணிகளை பாதுகாக்கிறேன்னு சொன்னால் தயவு செய்து அதுக்குரிய நடவடிக்கைகளை மிக அவசரமாக எடுக்கிறது நல்லது. இந்த வீடியோ வந்து கட்டாயம் புலம்பெயர் தேசங்களில் இருக்க உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. என்ன சொன்னால் அந்த 6000 ஏக்கரில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 80% அதிகமான காணிகள் வந்து அவர்களுக்குரியதான் இருக்கும். அதே போல் முக்கியமான காணிகள் வந்து ஒருத்தரும் இல்லாத காணிகளும் இருக்குது. அதை விட எந்த காணிக்கும் அத்தாட்சி ஆதாரம் இல்லாது இதெல்லாம் தெரிஞ்சுதான் அரசாங்கம் இந்த வர்த்தமானியை வெளியிட்டது. தற்போது அதை மீள பெற்றிருக்குது.